அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? உங்கள் கீதாக்கா பேசிக்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து நாங்கள் வாய்க்கால் சுத்தம் பண்ணுற வேலைக்கு தான் வந்தோம். ஏன்னா வயல் வேலையெல்லாம் கொஞ்சம் களை அரிப்பெல்லாம் எல்லாம் முடிஞ்சிருச்சு. எல்லாம் அவங்கவுங்க நாற்றாங்க வந்து நாற்று போட்டாங்க. எல்லா நாற்றுமே பார்த்திங்கன்னா அப்படியே சூப்பராக வளர்ந்துருக்கு. சரி, அதனால் வந்து வயல்லாம் வந்து வாய்க்கால் நீட்டாக இருந்தால் தான் தண்ணி கிடு கிடு கிடுன்னு ஓடும். அந்த ஓரத்தை வந்து சுத்தம் பண்ணணும். அதனால் நாங்கள் இன்றைக்கி வந்து வயலில் வந்து நாங்கள் வாய்க்காலை வந்து ஓரம் சுத்தம் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம். வாங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பத்து பன்னெண்டு நாள் உள்ள நெல் விதை நாற்று எப்படி வளர்ந்துருக்கு பாருங்க. இது வந்து எப்படின்னா ஒரு முப்பது நாள் முப்பத்தி ரெண்டு நாளில் வந்து பறிச்சிருவாங்க. கீழே உங்களுக்கு காட்டுறேன். இந்த வலை வந்து கட்டியிருக்காங்க. இது எதுக்கு இந்த வலைனா, ஆடு மாடு வந்து சாப்பிட்ரும் எல்லாத்தையும் வீணாக்கிருங்கிறதுக்காக மிதித்து துவைச்சி வச்சிரும் வேற. இன்னொன்று, பன்றி வந்து இந்த காட்டில் கிடக்குதுங்களா, அதனால் அது வந்து என்ன செய்யும்னா முள்ளுக்குள்ளே கிடக்கிறது இந்த விதைய எல்லாத்தையுமே அப்படியே எல்லாமே கால் வச்சு நடந்து வீணாக்கிரும். அதனால் இந்த வலை போட்டோன்னே அது என்ன செய்யும்னு பார்த்தீங்கன்னா, ஆஹா நமக்கு வலை தான் வச்சுருக்குறாங்க, நமக்கு கிட்டி தான் வச்சுருக்காங்கன்னு நினச்சிக்கிட்டு வந்து எட்டி பார்த்துட்டு ஓடி போயிருமா. அதனால தான் இந்த வலையை கட்டுறது. இந்த வேலிலாம் வந்து நம்ம ஆடு மாடும் வந்து இறங்காத அளவுக்கு வைக்கிறது. நாற்று எப்படி வளர்ந்துருக்கு பாருங்க, எவ்வளோ பசுமையாக இருக்குது. இப்போ இருக்குது. இப்போ எல்லாமே வயல்லாம் வந்து தண்ணி விட்டுருக்குறாங்க. தண்ணி விட்டு இது எல்லாமே தரிசாக இருக்குது. இன்னும் வந்து நான் அங்கிட்டு ஒரு ஒரு மாதம் ஆயிடுச்சுன்னா எல்லாமே ரொம்ப பச்சை பசேர்னு இருக்கும். எல்லாமே நடவு நட்டுருவாங்க. சூப்பராக இருக்கும் எல்லாமே இடம் பார்க்குறதுக்கு. அப்போ வந்து நண்டு களை அரிக்க ஆரம்பிச்சுன்னா நண்டு நத்தை இதெல்லாம் இருக்கும். இப்போ எங்களுக்கு வந்து எல்லாத்துக்கும் டீ வந்துருச்சு. நாங்கள் காலையில் சாப்பிட்ற சாப்பாடு இவ்வளோ நேரம் எங்க ம்
வாங்க சாப்பிடுங்க. டீ குடிக்க போகிறோம், டீ சாப்பிடுங்க.
ம் சூப்பர்.
பன்னெண்டு மணி ஆச்சு. நாங்கள் டீ பலகாரம் சாப்பிட்டுவோம். எப்போதுமே அதுதான் எங்களுக்கு.
நாங்கள் வந்து டீ பழம் காலையில் சாப்பிட்டு வர சாப்பாடு தான். அதுக்கப்புறம் ரெண்டு மணி நேரம் வேலை செய்யும்போது எங்களுக்கு எதுவும் ஆகாரம் கிடையாது. அப்போ வந்து டீ பலகாரம் தான். இதை விட்டால் இனிமேல் ஒரு ஒன்றரை மணி ரெண்டு மணிக்குள்ளே சாப்பாடு சாப்பிடுவோம்.
கை காப்பாடெல்லாம் வலிக்குது. இதெல்லாம் பிடுங்கிறது
ம்
எங்களுக்கு குளிருது.
குளிர் எடுத்துக்கிச்சு.
இங்கே பாரு, தண்ணியில்
உங்களால முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுங்க, அவ்வளோதான்.
ஃபுல்லாக தண்ணி இன்னைக்கு.
ஆ தண்ணியில் குளிருது பாரு.
ம் பரமேஸ்வர், ம் பரமேஸ்வர் நத்தை பிடிச்சா?
பாய்.
பரமேஸ்வர் என்ன நத்தை பிடிச்சா?
ம். நத்தனா என்ன நத்தனா?
எத்தனை நத்தை பிடிச்சா?
ஒன்று தான் பிடிச்சி.
வயல் நெத்தல்னு சொல்லு.
ம் காட்டு.
ம் நாட்டு நத்தை.
ம் ம் இந்த ஒரு நத்தை வந்து பிடிச்சிருக்காங்க.
டீ காட்டு.
ம்.
காசு ஏன்னா
ம்
எந்த நத்தையாக இருந்தாலும் சாதனா பிரியங்கட்ட வந்து கொடுப்பாங்க.
உனக்கு தெரியல தெரியலன்னா
அதே மாதிரி அங்கு பணக்கா அந்த அண்ணி எல்லாமே வயலில் நண்டு நத்தை கிடச்சாவே இதை வந்து கொடுப்பாங்க உடனே.
மண் இருக்கு பாரு,
பாருங்க,
இங்க பாருங்க,
மண் இருக்கு பாரு.
நல்லா பெருசாக இருக்குது.
இந்த பூச்செல்லாம் பிடிச்சி இதெல்லாம் உங்களுக்கு காமிச்சு நாங்கள் சாப்பிட்ணும்.
மெட்ராஸ்காரர் ஒருத்தர் கேட்டாரு, சும்மா எங்க போய் மாறி மண்ணு
நீங்களும் சாப்பிடுங்க, நல்லா இருக்கும்.
ம்.
வடை சாப்பிடுங்க.
நத்தை வந்தோன்னா ஒரு நாளைக்கு செஞ்சு காட்டணுக்கா
இல்லை, எவ்வளோ
ஆ
நத்தை நண்டையும்.
அமௌண்ட்டுன்னு சொல்லவே இல்லை அவரு அப்படின்னாரு.
ஆ செஞ்சு காமிக்கிறேன்.
ம்.
அமௌண்ட்லாம் இல்லைன்னா ஃப்ரீயா என்ன இவ்வளோமா ஃப்ரீயா ஃப்ரீயா
பாய்.
பாய்.
இல்லை இரநூறுவா.
வயலில் க வாய்க்கால களை இருக்கிறப்ப எப்படி இருக்குது பாருங்க. அப்பா ஒரே முள் எல்லாம் அந்த வயலில் வேலை செஞ்சுட்டு அப்படியே வந்து வயலில் கொஞ்சம் முள்ளை தள்ளிடுறாங்களா, அதனால் பார்த்தீங்கன்னா காலெல்லாம் ஒரே முள் வலி, கை வ முள் எல்லாமே ஈர முள்ளாக இருக்கா, அதனால் அந்த ஈர முள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு க டபக்கு டபக்குன்னு முறிஞ்சிரும் காலுக்குள்ளே. பாருங்க, இதான் வந்து காஞ்சூர்ட்டான். இதுலேயே வந்து மூன்று ரகம் இருக்கும், இன்னொன்று கீத்து கீத்தாக இருக்கும். இந்த காஞ்சூர்ட்டான் வந்து நம்ம வெள்ளை பகுதி நம்ம உள்ளங்கையில் வச்சா இது வந்து அரிக்காது. நம்ம உடம்புல ஒரு பகுதி மட்டும் நமக்கு வந்து அதை தொற்று தொட்டுட்டோம்னா பார்த்தீங்கன்னா அப்படியே உடம்பு ஃபுல்லாக நமக்கு அந்த இடம் தொட்ட இடம் அப்படியே வா அரிக்க ஆரம்பிச்சிரும். அப்படியே தடிச்சு போய் வலிக்கும் அப்படியே. இதுதான் இதுதான் நாங்கள் சுத்தம் பண்ண வாய்க்கா. பாருங்க, இதுதான் வந்து நாங்கள் சுத்தம் பண்ணுறது. அந்த இடம் ஃபுல்லாக எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே சுத்தம் பண்ணி பார்க்கும்போது வாய்க்கால் நீட்டாகவும் இருக்கும், தண்ணி தேங்காமல் ஓடிக்கிட்டே இருக்கும். இப்போ சுத்தம் பண்ணாத வாய்க்கால் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே தண்ணி தேங்கி நிற்கிது. இங்கே வந்து யார் வேலை செய்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா யார் யாருன்னா இது வந்து அண்ணன், அது அண்ணி, அது வந்து மருமக, அது வந்து பா ஹாய்.
ஹாய், பாருங்க, இவ இவ்வளோ தண்ணியில் நாங்கள் பிடுங்குறோம் பார்த்துக்கங்க. இதை எடுத்தாதான் சுத்தம் பண்ணாதான் வாய்க்கா சுத்தம் பண்ணி இந்த தண்ணி போனால் தான் நாத்தாங்களுக்கு வயலுக்கெல்லாம் பாய்ச்ச முடியும். இது இருக்கனால தேங்கிது, தண்ணி வர மாட்டேங்குது.
ம் அது வந்து பரமேசு, அங்கிட்டு வந்து அங்குபுனாக்கா.
ஆ இவ்வளோ கஷ்டப்பட்டு நாங்கள் உணவு பொருள் உங்களுக்கு அனுப்பி விட்றோம்.
ம்
சாப்பாடு இதுதான்.
ஆனால் விதை விதைக்கிறவங்க ஒருத்தன்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த விதை விதைக்கிறதுக்காக அந்த விதைய அந்த மண்ணுக்குள்ளே போட்டு அது முண்டி மூணு நாள் கழித்து வந்து அதுக்கு ஏகப்பட்ட பங்குடு பார்த்து பாப்பா வய வேலைன்னு சொல்கிறோம். ஆனால் நேரம் தாங்கள் இருந்தாலும் ஆனால் ரொம்ப கஷ்டம்தான் விவசாயிங்களுக்கெல்லாம். கண்டிப்பாக விவசாயம் யாராக இருந்தாலும் நீங்கள் கண்டிப்பாக லைக் கொடுங்க. எங்க பாருங்க பரமேசே,
பாய்.
ஏகா
ம்.
பாவம் ரொம்ப டைட்டாக இருக்கா வர்றதுக்கு.
பாய் சொல்லு. எல்லாம் அசந்து போச்சுங்க பாரு. எங்கள் அருவாள்லாம் எங்கள் பொருள்லாம் பாருங்க. அருவாள் ஒரு உடம்பு இந்த தண்ணி அடிச்சுது.
இதை பிடுங்கி நாங்கள் இப்படி எடுத்து
இது மாதிரி செஞ்சாதான் வாய்க்கால் சுத்தம் பண்ணும், வயலுக்கு போகும் தண்ணி.
ம்.
வெள்ளாமை விடுவோம், உங்களுக்கு சாப்பாட்டுக்கு அரிசி வரும்.
உங்களோட கூலி தராதரம் எவ்வளோ? காலைல எத்தனை மணிக்கு வருவீங்க?
எங்களுக்கு காலையில் ஒம்பது மணிக்கு வருவேன், மூணு மணிக்கு போவேன்.
ஆ ஆ ம்.
இரநூத்தம்பது ரூபா கூலி. இந்த வேலை இப்படி செஞ்சு தூக்கி பாரு, தொங்குது பாரு எப்படி.
ஆமாம்.
இப்போ வந்து எடுக்காத வயல் பாருங்க எப்படி இருக்குது வாய்க்கான்னு. இதுதான் அந்த ஓரத்தில் இருக்கிறதெல்லாம் எல்லாத்தையுமே அடியோடே இருக்கிறதுனால தண்ணி வேற நிறையா இருக்குது வாய்க்காக்குள்ளே. அதனால் வந்து எல்லாமே ஃபுல்லாகவே நனைஞ்சிட வேண்டியதாக இருக்குது. அது இல்லாமல் அங்கங்கே பொக்லிங் வேறு நோண்டி போட்டுக்கனால திடீர்னு டபக்குன்னு தெரியாமல் காலை வச்சிட வேண்டியதாக இருக்குது. முள் கிடக்குது. இதெல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்க்க வேண்டியதாக இருக்குது. இங்க எடுக்காத வாய்க்கா எப்படி இருக்குது, அதே இவங்க வந்து சுத்தம் பண்ணிட்டு போகிற வாய்க்கா எப்படி இருக்குன்னு பாருங்கள். பாருங்க, இது இதுக்கு முன்னுக்கு அந்த வாய்க்கா எடுக்காத வாய்க்கா அப்படியே தண்ணி தேங்கலாக நிற்கிது. அதே மாதிரி இந்த வாய்க்கா பாருங்க எவ்வளோ சூப்பராக நிற்க நீட்டாக இருக்குது.
எடுத்த பக்கம் இது எடுக்காத பக்கம்.
ம் இது எடுத்த பக்கம். அண்ணா நீங்கள் சொல்லுங்கண்ணா, ஏதோ ஒரு சு முழங்கால் வலிக்கலாம் சொன்னீங்களா, அது என்ன அரிசிண்ணே?
இந்த அரிசிங்கெல்லாம் சொல்லுங்க.
இது வந்து இப்போ நம்ம முன்னோர்கள்லாம் நிறைய பாரம்பரிய அரிசியை பயன்படுத்தினதுனால தான் அவங்க எந்த விதமான நோய் நொடி இல்லாமல் சிறப்பாக ஆரோக்கியமாக இருந்துட்டு போனாங்க. அந்த வகையில் கடந்த ஆறு வருஷமாக இயற்கை விவசாயம் இங்கே பண்ணிக்கிட்டு இருக்கோம். நான் வந்து என்எல்சி நிறுவனத்தில், மத்திய அரசு நிறுவனத்தில் பணிபுரிஞ்சு ஓய்வு பெற்ற ஆள். இருந்தாலும் இயற்கை மேலே உள்ள ஒரு ஈடுபாட்டின் காரணமாக கடந்த ஆறு வருடங்களாக நஞ்சில்லா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கேன். போன வருஷம் கருப்பு கவுனி, தூயமல்லி, சொர்ண மசூரி எல்லாம் பண்ணேன். பல்கலைக்கழக ரகம் பொன்னி பிபிடி ஐம்பத்தி ரெண்டு சைபர் நாலு பண்ணேன். இந்த வாட்டி பல்கலைக்கழக ரகமே இல்லாமல் தூயமல்லி, சிவன் சம்பா, ரத்தசாலி, இலுப்பப்பூ சம்பா, தங்க சம்பா எல்லாமே பார்ட் பார்ட்டாக எல்லாம் பண்ணுறதுக்கு ஆயத்த வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்குது. இலுப்பப்பூ சம்பா அரிசியெல்லாம் பயன்படுத்தினீங்கன்னா மூட்டு வலி, முழங்கால் வலி, வாதம் சம்மந்தப்பட்ட எல்லா நோய்களையும் சரி பண்ணும். தூயமல்லி உடம்புல உள்ள எல்லா உறுப்புகளையும் பலப்படுத்தும். அதனால் பார்த்திங்கன்னா உடம்புல சுகர், பிபி இதெல்லாம் நாளடைவில் குறைஞ்சிரும். சிவன் சம்பாவாக உடம்புக்கு வந்து நல்ல தெம்பாயிடும் சிவன் சம்பா. தங்க சம்பாங்கிறது வந்து வள்ளலார் பயன்படுத்தின அரிசி, தங்கம் போல் மேனி மினுமினுக்குங்கன்னு சொல்லுவாங்க தங்க சம்பா. அதுவும் இதே மாதிரி தான் பாரம்பரிய ரகம். ரத்தசாலிங்கிறது பிளட்டு ஹெச்பி கவுண்ட்டு உடம்புல கம்மியாக இருக்கிறவங்களுக்கு பூரா ரத்தசாலி ரெகுலராக ஒரு டம்ளர் கஞ்சி சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு பிளட்டு கவுண்ட்டு எல்லாம் ஏறிடும். அந்த வகையில் விவசாயம் செய்கிற எல்லா மக்களுக்கும் உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க. விவசாயம்னு சொன்னால் புறக்கணிக்காதீங்க, பாரம்பரிய அரிசிகளை பயன்படுத்துங்க. எல்லோரும் வாழ்க்கையில் வளமாக இருங்க. நன்றி.
சூப்பர்ண்ணே. நீங்கள் அந்த அரிசியை யூஸ் பண்ணியிருக்கீங்களாண்ணே?
ஆ பண்ணியிருக்கேன், எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம்.
ஆ விதைச்சிருக்கு.
கடந்த ரெண்டு வருஷமாக எல்லாமே வீட்டில் எல்லாம் குடும்பத்தில் உள்ளவங்க எல்லோரும் பாரம்பரிய அரிசியை பயன்படுத்திகிட்டு இருக்கோம். அதில் சத்து மாவு, அடை மாவு, தோசை இது மாதிரிலாம் ரெடி பண்ணி சாப்பிட்டுட்ருக்கோம்.
ஆ விதை விதைச்சிருக்கீங்களா?
விதைச்சிருக்கோம்.
எல்லா அரிசியும் ராசி பலன் வந்திருக்கா?
ஆ எல்லா இதுவும் விதைச்சிருக்கோம். இன்னும் ராசி வந்து நம்ம இயற்கை விவசாயங்கிறதுனால ஏக்கர் இருபத்தெட்டு மூட்டை தான் வரும்.
ம் ம்
இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தெட்டு மூட்டை தான் வரும். எனக்கு செலவினங்கள் கிடையாது. நான் ஈயம் கரைசல், மீன் அமிலம் எல்லாம் நானே சொந்தமாக ரெடி பண்ணி கொடுக்கறதுனால எனக்கு செலவினங்கள் இருக்காது. அதனால் லாபகரமாக தான் இருக்குது. ஒன்றும் இது வரலும் நஷ்டம் ஆகலை.
ஒரு மூட்டையோட ஐம்பது கிலோனா ஐம்பது கிலோவோட விலை எவ்வளோன்னு நீங்கள் கொடுப்பீங்க?
அரிசி வந்து தூயமல்லி அரிசி வந்து மார்க்கெட் ப்ரைஸ் வந்து எண்பது ரூபாயிலேருந்து நூறுரூவா வரலும் விற்கிறாங்க அவங்கவுங்க இதை பொறுத்து. நான் கையறுப்பு தான் அறுத்தேன், எல்லாமே எழுபது ரூபான்னு தான் கொடுத்தேன். அடுத்து வந்து கருப்பு கவுனி எல்லாமே சொந்த உபயோகத்துக்கு வச்சுட்டேன். நான் வீட்டில் உள்ளவங்க எல்லோரும் பயன்படுத்தணும். ஏன்னா சுகர் பேஷண்ட்டு, பிபி பேஷண்ட்லாம் இருக்காங்க. நான் பேசிக்கலி மூணு டிகிரி அக்குபஞ்சர் டாக்டர் கூட நான்.
ம், சூப்பர்ண்ணே.
அந்த வகையில் வந்து இது இந்த உடலை வந்து எப்படியெல்லாம் உடம்பு வந்து பிரச்சனை ஆகுங்கிறது எனக்கு பேசிக்கலாக நல்லாவே தெரியும். எது சாப்பிட்டா என்ன மாதிரி அந்த வியாதிகளை ரெக்டிஃபை பண்ணுது அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். அதில் மலர் மருத்துவம், காய்கறி மருத்துவம், வெற்றிலை மருத்துவம், பாத அழுத்த சிகிச்சை எல்லாமே கற்றுக்கிட்டு இருந்தாலும் என்னுடைய பூர்வீகம் எல்லாமே விவசாயங்கிறதுனால விவசாய வேலைகளை நான் என்றைக்குமே விட்டு கொடுக்கறதில்ல. ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி விவசாயத்துக்கு தான்.
சரிண்ணே, சூப்பர்ண்ணே.
ஆமாம், அக்குபஞ்சர் மருத்துவமும் யார் வேணாலும் வந்து கான்டாக்ட் பண்ணலாம். கவுன்சிலிங் எல்லாமே உண்டு.
ம்
கடந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து கடந்த ஒம்பது வருஷமாக ட்ரீட்மெண்ட் எல்லாருக்கும் கொடுத்துறேன். நெய்வேலி பூரா நான் ஃபேமஸ்ஸு.
ம்
யார்கிட்டையும் பைசா வாங்க மாட்டேன், இலவச சிகிச்சை தான்.
சூப்பர்ண்ணே. உங்கள் பேருண்ணே?
என் பேர் வந்து முத்துக்குமார். யார் வேணாலும் கான்டாக்ட் பண்ணலாம். தொண்ணூத்தொம்பது ஐம்பத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு நாற்பத்தி நாலு முப்பத்தாறு, தொண்ணூத்தொம்பது ஐம்பத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு நாற்பத்தி நாலு முப்பத்தாறு. யார் வேணாலும் தொடர்பு கொள்ளலாம். தொலைபேசி வாயிலாக தொடர்பு கொண்டால் தகுந்த ஆலோசனை சொல்லுவேன்.
சரிண்ணே, சூப்பர்ண்ணே.
நன்றி.
உங்களுக்கு இந்த மாதிரி ஆலோசனை, இந்த மாதிரி மருத்துவம், அக்குபஞ்சர் செய்கிறது, இந்த மாதிரி அரிசி சாப்பிட்டா என்ன வேணுங்கிறத அந்த அண்ணன் நம்பர் கொடுத்துருக்காரு. நீங்கள் அப்படி பேசுறது பேசுங்க. ஓகே, ரொம்ப ரொம்ப அண்ணா ரொம்ப நன்றிண்ணே. ம்.
எல்லாம் சரி, நம்ம பா பிறந்ததுலேருந்து செஞ்ச வேலை ஆளுங்க செய்கிறீங்க, நான் நிற்கலாம். என்னை வந்து நீங்கள் செய்ய சொல்கிறீங்க,
ஆமாம், அவர் வந்து அவங்க வய பக்கத்தில் இருக்குது, நாங்கள் தான் கூலிக்கு வந்திருக்கோம்.
இருந்தாலும் நம்ம வய வேலை, நீ என் வயலுக்கு இருக்கும்போது நான் பார்த்துட்டு இருக்கேன்.
ஆனால் அவர் வந்து பார்த்தீங்கன்னா கை கால் செஞ்ச இடம், அதனால் செஞ்ச வேலை, அதனால் என்னால் சும்மா இருக்க முடில, அதுக்காக நான் இந்த வேலை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்களோட சேர்ந்து அவரும் வந்து எடுக்கிறாரு. பாய். நாங்கள் அதுக்கு பிற்பாடு நாங்கள் வேறு என்ன ப பண்ணுறதுங்கிறத பார்க்குறோம்.
எப்படி இருக்கு உனக்கு?
சொல்லுங்கண்ணா.
புற்று மண்ணை பற்றி நம்மள நிறைய பேருக்கு தெரியாது. அந்த புற்று மண் என்னன்னு கேட்டிங்கன்னா, நல்ல ஈரப்பதம், நல்ல மண், நல்ல வளமான மண்ணை தேர்ந்து எடுத்து தான் அந்த கரையான் வந்து அந்த மண்ணை, எல்லா மண்ணுலையும் புத்து கட்டாது, நல்ல மண்ணாக தேர்ந்தெடுத்து கொண்டுட்டு வந்து நல்ல இடமா பார்த்து தான் கட்டும். ஒரு வயலில் புத்து இருக்குது அப்படின்னா அந்த மண் வந்து வளமாயிட்டு இருக்குன்னு அர்த்தம். வளமாக இருக்கிற மண் எங்கே இருக்கோ அங்கே தான் கரையான் தேடி போகும். அந்த கரையானுக்கு வந்து மனிதர்களோட நுண்ணறிவு ஜாஸ்தி. அந்த புற்று மண்ணை என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, புற்று மண்ணை கொண்டுட்டு வந்து நல்லா வெ நிழல்லையோ வெயில்லையோ உணர்த்தி காய வச்சு நல்லா பவுட்ரு பண்ணி நம்ம மாவு சலிக்கிற சல்லடையில் சலித்து அந்த பவுட்ரை ஒரு கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கிட்டு மூட்டு வலி, முழங்கால் வலி, கை கால் அடிப்பட்ட வீக்கம் இதுக்கெல்லாம் அப்ளை பண்ணிங்கன்னா நல்ல ரிசல்ட் இருக்கும். செலவில்லாத வைத்தியம், எல்லாரும் பயன்படுத்துங்க.
அந்த புத்து மண்ணை வந்து நல்லா சலிச்சுக்கணும். கல் கில்லு இல்லாமல் கல்லோடு இருந்ததுன்னா கீறல் ஆயிரும், அங்கனங்கன்னா ஸ்க்ராச்சஸ் உண்டாக்கும். அதுக்காக நல்லா நைஸாக இது பண்ணிக்கணும். ரெண்டாவது வந்து ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் வரலும் ஊற வச்சிடணும். அந்த தண்ணியை கொஞ்சமாக போட்டு குழச்சி ஊற வச்சிடணும். அந்த மண் வந்து புளிப்புத்தன்மை வரணும். புளிப்புத்தன்மை வந்ததுன்னா அதில் நன்மை செய்யும் பாட்டி பாக்டீரியாஸ் நிறையா உருவாயிரும். உருவாகும் பொழுது நீங்கள் எங்கே அப்ளை பண்ணுறீங்களோ அதுக்கு உங்கள் உடம்புக்கு நன்மை செய்யும்.
அது வந்து ஒரு சாமி புத்து கட்டியிருக்கேனே, அதை நாங்கள் எடுக்கலாமா? அந்த மாதிரி மண் எடுத்துகிட்டு போகலாமா?
சாமி புத்தெல்லாம் போய் எடுக்க தேவையில்லை.
ஆ.
சாதாரணமாக பார்த்தீங்கன்னா வயல்வெளியெல்லாம் புத்து இருக்கும்.
ம்.
அந்த புத்தில் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக சைடில் இருக்கிற மண்ணை இந்த மாதிரி எடுத்துட்டிங்கன்னா ஈரப்பதம் நல்லா இதை நல்ல மண் வளம் இருக்கிற இடத்துல தான் அந்த புத்தே உருவாகும். எல்லா இடத்துலையும் புத்து உருவாகாது.
ம்.
ஒரு இடத்துல மண் நல்லா வளமாக இருக்குது அப்படின்னா மட்டும்தான் அந்த புத்து உருவாகும். அதுக்காக போய் புத்துக்குள்ளே கையை விட்டு எடுக்கணும்லாம் கிடையாது. சைடில் உள்ள மண்ணை கொஞ்சமாக எடுத்துக்கிட்டு சும்மா அப்பப்போ ஒரு அரை கிலோ ஒரு கிலோ அளவுக்கு ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கிட்டு அதை நம்ம வாழ்நாள் பூரா பயன்படுத்திக்கலாம்.
நான் வந்து அந்த அண்ணன் வந்து நம்ம த நம்ம அந்த சைடு அவர்கிட்ட வந்து நான் இது முழங்கால் வலிக்கு என்னென்ன பண்ணுறது, முழங்கால் தான் வலிக்குதுன்னு கேட்டேன். அதுக்கு ஒரு மருந்து வந்து அவர் சொல்கிறாரு. நீங்களும் அதை என்ன மருந்துன்னு கேளுங்க. ஏன்னா பொம்பளைங்களுக்கு வந்து நான் அதிகம் வந்து முழங்கால் தான் வலிக்க ஆரம்பிச்சிருது.
லேட் லேடிஸுக்கு வந்து எப்போவுமே வந்து கர்ப்பப்பை வந்து பிரதான உறுப்பு. அந்த கர்ப்பப்பை வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு உயிரை உருவாக்கக்கூடிய தன்மை வந்து அந்த வந்து ஒரு உயிரையே உருவாக்கக்கூடிய தன்மை அந்த கர்ப்பப்பைக்கு உண்டு. அந்த கர்ப்பப்பை வந்து கிட்டத்தட்ட அஞ்சு கிலோ ஒரு மெல்லிய ஜவுளான
அத்தைக்கு என்ன
கொடுத்துறியா?
ஆனது தான். கிட்டத்தட்ட அஞ்சு ஆறு கிலோவை தாங்கக்கூடிய அளவுக்கு அது ஸ்ட்ரெங்தனாக இருக்கிற ஒரு உறுப்பு.
இன்னொரு பக்கம் இருக்கு. இன்னும் இன்னொரு பக்கம்
லேடிஸுக்கு வந்து எனர்ஜி ஸ்டோரேஜ் பாயிண்ட் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த கர்ப்பப்பை தான். அதில் என்னென்னு கேட்டிங்கன்னா அந்த கர்ப்பப்பையில் வந்து சில டிஃபால்ட்லாம் ஆகும் பொழுது சிலருக்கு பிசிஓடி, ஃபைப்ராய்டு, அது இதுன்ட்டு இரகுலர் பீரியட்ஸு இந்த மாதிரிலாம் வரும் பொழுது அது நிறைய வந்து டிஃபால்ட்டை உடம்புல உண்டு பண்ணும். இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா மூட்டு வலி வருது, முழங்கால் வலி வருது, ஷோல்டர் பெயின் வருது அப்படிம்பாங்க. எல்லாத்துக்கும் பேஸ் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா கர்ப்பப்பை வந்து எனர்ஜி டெஃபிஷியன்சி தான். அதில் வந்து எனர்ஜி இல்லாமல் இருந்ததுன்னா இந்த மாதிரி சிம்டம்ஸ் எல்லாம் அவங்களுக்கு வர ஆரம்பிக்கும். ரெண்டாவது, கர்ப்பப்பையை வலுவாக இருக்கணுங்கிறதுக்கு இப்போ பாரம்பரிய அரிசியில் பூங்கார் அரிசி வந்து நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா அந்த கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளையும் சரி பண்ணிக்கலாம். மேலும் பிரசவமாக இருக்கிற லேடிஸை சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு சுகப்பிரசவமாகும். அந்த பூங்கார் அரிசி அவங்க ஃபஸ்ட்டு ப்ரெக்னென்ட் ஆன உடனே சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அவங்களுக்கு சுகப்பிரசவம் ஆகும். அந்த சுகப்பிரசவம் ஆகிறதோடு இல்லாமல் அந்த குழந்தைக்கு வந்து வேணுங்க வேண்டாங்க தாய்ப்பால் சுரக்க ஆரம்பிச்சிடும் உடம்புல. அந்த பூங்கார் அரிசியினுடைய தன்மை வந்து அது லேடிஸுக்குள்ள டிஃபால்ட் எல்லாத்தையும் அந்த பூங்கார் அரிசி சரி பண்ணும். அடுத்து நம்ம நாட்டு மருந்து மருத்துவ மூலிகைகளை பார்த்திங்கன்னா கிராமத்து பேச்சு வழக்கில் இம்பூரா செடின்னு சொல்லுவாங்க. இம்பூரா செடி இம்பூரா செடின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக அது பேர் வந்து இன்புரா பவுடர். அந்த இன்புரா பவுடரை எடுத்து ஒரு சி ஒரு டம்ளர் தண்ணீரை ஊற்றி வெந்நீரில் கொதிக்க வச்சு ஒரு சிட்டிகை அல்லது ரெண்டு சிட்டிகை அல்லது ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இன்புரா பவுடரை போட்டு அஞ்சு மிளகு ஒரு சிட்டிகை ஜீரகம் போட்டு கொதிக்க வச்சு ரெகுலராக எம்டி ஸ்டமக்கில் குடிச்சிக்கிட்டே வந்தீங்கன்னா லேடிஸுக்கு இருக்கிற டிஃபால்ட்டு தொண்ணூறு சதவீதம் சரியாக போயிடும். ஒரு மாதத்துக்குள்ளேயே அவங்களுக்கு கம்ப்ளீட்டாக சரியாக போயிடும். மேலும் இன்றைக்கி காலகட்டத்தில் லேடிஸ் நிறைய பேர் தைராய்டு பிரச்சனைனால ரொம்ப அவதிப்படுறாங்க. தைராய்டு பிரச்சனைக்கு ஒன்றுமே ட்ரீட்மெண்ட்டு வேண்டியதில்லை. அஞ்சு நொணா இலையை எடுத்து கிள்ளி நல்லா தண்ணியில் கழுவிட்டு கிள்ளி எடுத்து ஒரு டம்ளர் தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு ரெகுலராக குடிச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒரு மாதத்தில் ஹைப்பர் தைராய்டு ஹைப்போ தைராய்டு ரெண்டுமே சரியாக போயிடும். முப்பது நாளில் சரியாக போயிடும்.
சூப்பர்ண்ணே. நொணா இலையில அவ்வளோ ஒரு மருத்துவம் இருக்கா?
வித்தவுட் மெடிசன். ஆமாம், வித்தவுட் மெடிசனு. அது வந்து மஞ்சனத்தி மரம் அப்படின்னு சொல்லுவாங்க. நொணா மரத்தில் செஞ்ச சின்ன பலகை மாதிரி ஒரு உட்கார பலகை மாதிரி ரெடி பண்ணிக்கிட்டு அந்த பலகையில் டெய்லி ஒரு மணி நேரம் உட்காந்திங்கன்னா உங்கள் கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் பூரா சரியாக போயிடும் ஒரு மாதத்தில். நொணா பலகை நொணா பலகை வந்து அவ்வளோ சிறப்பு வாய்ந்த பலகை. இது வந்து வெளிநாட்டிலலாம் இப்போ ஆப்பிரிக்கா அந்த மாதிரிலாம் பழங்குடியினர் வந்து பொண்ணு வயசுக்கு வந்துட்டால் அந்த மஞ்சனத்தி பலகைன்னு சொல்லி அந்த பலகையில் கொண்டு போய் ஒரு மாதம் குடில் போட்டு உட்கார வச்சுருவாங்க. ஒரு மாதம் வரலாம் சாப்பாடெல்லாம் அந்த பொண்ணு கொண்டு கொடுத்துட்டு வருவாங்க. ஒரு மாதம் கழித்து அந்த கர்ப்பப்பை இதெல்லாம் நார்மல் ஆனதுக்கப்புறம் அந்த பொண்ணை கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. நம்ம கிராமத்து வழக்கெல்லாம் மஞ்சனத்தி நுணாங்கிறதெல்லாம் எல்லாம் ஒரே இது தான், மஞ்சள் கலரில் இருக்கும். சின்ன பலகை மாதிரி ஒரு ஆள் உட்கார்ற மாதிரி பலகை மாதிரி செஞ்சுக்கிட்டு அதில் ரெகுலராக உட்காந்தாங்கன்னா உங்கள் கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட டிஃபால்ட் எல்லாமே நாளடைவில் சரியாயிரும். ரெண்டாவது வந்து முன்னோர்கள் வந்து ஆசன பலகைன்னு வச்சுருப்பாங்க. முன்னோர்களுக்கு திதி கொடுக்கறது இந்த மாதிரிலாம் அந்த ஆசன பலகையில் உட்காந்து தான் செய்வாங்க. அந்த பலகை வந்து மஞ்சனத்தி மரத்தினால பலகை.
ம். அப்ப முழங்கால் வலிக்குண்ணே?
முழங்கால் மூட்டு வலி முழங்கால் வலிக்கு கர்ப்பப்பையை எனர்ஜி பண்ணாவே முக்கால்வாசி எல்லாருக்கும் சரியாயிரும். ரெண்டாவது வந்து லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் சொல்லி நம்ம லைஃப் ஸ்டைலில் வந்து உப்பு, மைதா, வெள்ளை கலரில் உள்ள எல்லா பொருள்களையும் கரெக்ட் பண்ணணும். பால், பாக்கெட் பால், உப்பு, ஜீனி, மைதா இதனுடைய பயன்பாடுகளை எந்த அளவுக்கு குறைக்க முடியுமோ குறைச்சிக்கினாவே உங்கள் உடம்புல உள்ள தொண்ணூறு சதவீத பிரச்சனை சரியாக போயிடும்.
சூப்பர்ண்ணே.
ரெண்டாவது முழங்கால் வலிக்கு பாரம்பரிய அரிசியில் இலுப்பப்பூ சம்பா அரிசி இருக்குது. இலுப்பப்பூ சம்பா அரிசி இதுனா வாதம் பித்தம் கபம்னு இருக்குது நம்ம மனித உடம்புல. அந்த வாதம் அதிகமாகும் பொழுது தான் வாதம் பித்தம் கபம் மூணு சமநிலையில் இருக்கணும். வாதம் அதிகமாச்சுன்னா மூட்டு வலி, முழங்கால் வலி, சோல்டர் வலி இந்த மாதிரிலாம் வரும். பித்தம் அதிகமாக போச்சுன்னா சீரண ஜீரண சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் வரும். கபம் அதிகமாக போச்சுன்னா சளி, இருமல், வீசிங்னு அது சம்மந்தமாக வரும். அதனால் வாதம் சம்மந்தப்பட்டது அதிகமாக வரும் பொழுது நம்ம வாத நாராயணன் வாதமடக்கி இல்லைன்னு சொல்லுவாங்க. அதை கொஞ்சமாக மிளகு ஜீரகம் போட்டு சூப் மாதிரி வச்சு குடிச்சிங்கனாலும் அந்த வாதம் சரியாயிரும். ரெண்டாவது வந்து ச பாரம்பரிய அரிசியில் இலுப்பப்பூ சம்பா அரிசி கஞ்சி மாதிரி.
எங்களுக்கு வந்து இன்றைக்கி சாப்பாடு ஃப்ரீ. என்னன்னா வய வாய்க்கா வரப்பு எடுக்கிறதுனால இன்றைக்கி வந்து அவர் சாப்பாடு வாங்கி கொடுத்துருக்குறாங்க. வடி சாதம், சாம்பார், ரசம், பொரியல் எல்லாம் சேர்த்து எங்களுக்கு வந்துருக்குறாங்க.
மிளகா இருக்கான்னு பாருங்க முன்னாடி.
நாங்கள் இன்றைக்கி வந்து சாப்பிட போகிறோம். வாங்க நீங்களும் சாப்பிட.
மிளகாலாம் இருக்காதுங்க.
இதுல எல்லாம் ஒரு கூட்டு தான் வைப்பாங்க, மிளவாயெல்லாம் இருக்காது.
ம். ஏன்?